நான் போற சொர்க்கத்துக்கு நீங்க போகணும்னு நினைக்கிறேன், இது தப்பா? ரசூல்லா வழியா தானே. ரசூல்லா ஏன் கவலைப்பட்டாங்க? லஅல்லக பாஹிஉன் நஃப்ஸக அல்லா யகூனு முஃமினீன். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நபியே உம்மை நீர் மாய்த்துக் கொள்ளப் போகிறீரா? வசனம் இருக்குங்க குர்ஆன்ல. அப்படி அர்த்தம் விளங்குதா? இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நம்மோடு சொர்க்கம் வரமாட்டேன் என்கிறார்களே என்று கவலை நொந்து நொம்பலப்பட்டார்கள் நபிகள் பெருமானார். அடுத்தவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சோனம் வரலன்னு யாருக்காவது கவலை வருமாங்க? சொல்லுவோம், கேட்டா கேள, கேட்காட்ட போனே நம்ம சொல்லுவோம். நபிகள் பெருமானார் கவலைப்பட்டார், துன்பப்பட்டார். நம்ம வீட்டுகள் அப்படி சொல்லி பார்த்தாச்சு. நம்ம வீட்டுகள்ல என் தாய் அப்படி நான் சொல்லியிருக்கேனே, என் அம்மா, என் அத்தா, எங்க அம்மா, நான் போற சொர்க்கத்துக்கு நீங்களும் வரணுமா, அதுக்காகத்தான் நாம இதெல்லாம் வேண்டாங்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்க அம்மா, நானும் அதுதான்டா கவலைப்படுறேன், நீ முஹித்தீன வேண்டாங்கிற, எங்க நரகத்துக்கு பெரிய, என் கூட வாடா முஹித்தீனோட சொல்றாங்களா இல்லையா? அறியாமை. குர்ஆன்ல வசனம் இருக்க தெரியல, குர்ஆனை நம்புகிறார்கள், என்ன சொல்லி இருக்குன்னு தெரியலையே. நம்பினா போதுமா? அடே, ஒரு விஷயத்தை நம்பினால் அது என்ன சொல்லுகிறதோ அதை செயல்படுத்த வேண்டும். குர்ஆனை நம்புறாங்க, நபிகள் பெருமானார் நம்புறாங்க, அது என்ன இருக்கு? நான் ஓதி இருக்கிறேன், வீடு வீடா போய் ஓதுகிறேன், காசு தக்க ஓதி இருக்கிறேன். வசதி உள்ள படைத்த வசதி படைத்த வீடாக இருந்தால் ஹை லெவல் பாட்டு தான் இருக்கும். அன்றைய நேரத்தில் எது ஹையாது. அதுல சில என் கூட ஓதக்கூடிய மாணவர்கள் சில பேர் எம்ஜிஆர் ரசிகன் வந்துடும், ஒரு அஞ்சாறு பேர் என் கூட ஓதுறவங்க. நம்ம சிவாஜி ரசிகன் அந்த நேரத்துல, அந்த நேரத்தில் ஒரு பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம், புரியல, மார்க்கம் தெரியாது, இஸ்லாம்னா என்னன்னு தெரியாது, ஏதோ ஓதுறாங்க, அஜர் தாவரம், அலிம் சாவரம், இமாமா உட்காந்துக்கலாம், அதான் புத்தியா போயிருக்கும். அங்க எல்லோரும் வருவார்கள். ஒரு பாட்டை எடுக்கணும் வைங்க மௌலுதுல, உதாரணமா இன்னபை தன்னந்த சாக்கினோ லைச முஹ்தாஜன் இல சூருஜி வஜஹூகல் வல்லாஹு ஹுஜ்ஜதுனா வஜஹூகல் வல்லாஹு ஹுஜ்ஜதுனா யௌம யதின் நாசு பில் ஹுஜஜி பில் ஹுஜஜி. இசை கேட்டால் புவி அசைந்தான்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுல இப்படி சிவாஜி ரசிகன் அப்படி ஒரு எடுத்து எடுத்து விடுவான். உன்னை எம்ஜிஆர் ரசிகன் சும்மா இருக்க மாட்டான். இன்ன பைத்தன்னந்த சாக்கினோ லைச முஹ்தாஜன் இல சுருஜி, அச்சம் என்பது மடமேனா போட்டு விடுவான். இன்னும் சில பேரு ரெண்டு ரசிகனாவும் இருக்க மாட்டான். அந்த அந்த பாடல்ல குசும்பு பண்ணுவான். என்ன குசும்பு? கங்கை கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் கண்ணன் நடுவினிலே ஓ கண்ணன் நடுவினிலே அப்படி நிப்பாட்டிடுவாங்களாம். ஏமா பாட்டை நிப்பாட்டி விட்டாய், பாடம்மா பாடு அப்படி வருமா? அது வரும் அந்த பாட்டு. குசும் முடிஞ்சா வருவான். மௌலாய சல்லி வசல்லிம் தாயிமன் அபதா அலா ஹபீபிக கைரில் ஹல்கி குல்லிஹிம் நின்றுவான். ஏம்பா மோழுது நிப்பாட்டி விட்டாய், ஓதப்பா ஓது. ஆமீன் ததக்கு. இதெல்லாம் நடக்கும். நாங்க செஞ்சிருக்கோம். செய்து அதில் ஏற்பட்ட விளைவுகளை தவறுகளை புரிந்து உங்களுக்கு சொல்றோம். இதை நீ கோவிக்க வேண்டிய அவசியமே இல்லை, ஆத்திரப்பட வேண்டியதே இல்லை. அல்லாஹ் ஒழுங்கா சொல்றான் குர்ஆன்ல, வன்னல் மசாஜித லில்லாஹ் ஃபலா ததுஉ மஅ அல்லாஹி அஹதா. பள்ளிகள் அல்லாஹ்வுக்கு சொந்தமானது, அதில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை தவிர யாரையும் கூப்பிடாதீர்கள், அழைக்காதீர்கள்.